என் இனிய தோழர்கள் மற்றும் தோழிகளுக்கு Panchanga neram சேனலின் அன்பான வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலமாக என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, சிம்ம ராசிக்கார நேயர்களுக்கு அடுத்து வரும் 15 நாட்கள் எப்படிப்பட்ட மாற்றம்லாம் நிகழப்போகிறது, அவர்களுடைய வேலை, குடும்பம், தொழில் அமைப்பானது எப்படிப்பட்ட மாற்றத்தை எல்லாம் சந்திக்க போகிறது என்று தொடர்ந்து இந்த வீடியோ பதிவின் மூலமாக முழுவதுமாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு முழு முதற் கடவுளான விநாயக பெருமானை ரொம்ப பிடிக்கும்னா கணபதியை போற்றி போற்றி என்னும் மந்திரத்தை மறக்காமல் 3 முறை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் குடும்பத்தில் நடக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு வழங்கப்படுதுங்க. குறிப்பாக இவர்களிடம் மாமியார் மற்றும் மருமகள் பிரச்சனை, செவ்வாய் தோஷத்தினால் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், மாயமந்திரம், மன அழுத்தம், உறவில் சிக்கல் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு வழங்கப்படுது. உங்களுக்கும் இது போன்ற பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் மறக்காம ஸ்கிரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்களும் பயன்பெற்றுக்கோங்க. சிம்ம ராசிக்கார நேயர்களே, மே மாதத்தின் இரண்டாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் மேச ராசியிலேயே இருக்கிறாருங்க. 14ஆம் தேதி ரிஷபத்திற்கு இடம் மாறவும் செய்கிறாரு. செவ்வாய் மீன ராசியிலேயே இருக்கிறாரு. புதன் வக்ர நிவர்த்தி அடைந்து மேச ராசியிலேயே இருப்பாரு. ரிஷபத்துல குருவும் சஞ்சரிப்பாரு. சுக்கிரன் மேச ராசியிலையும் சஞ்சரிப்பாரு. கும்பத்துல சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்களின் சஞ்சாரமும் இருக்குதுங்க. இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றம் எதுவும் கிடையாது. சந்திரன் இந்த வாரம் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் ஆகிய ராசிகள்லையும் பயணம் செய்யறாருங்க. கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கவனமுடன் செயல்பட வேண்டும். மேலும் இந்த வாரம் கிரகங்களின் சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால் மேசம் முதல் மீனம் வரை 12 ராசிக்காரர்களுக்கும் யாருக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், சுபவிரய செலவுகள் யாருக்கு வரும் என்று தொடர்ந்து இந்த பதிவில் நாம தெரிஞ்சுக்கலாம். அதுல சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவில் அடுத்து வரும் 15 நாட்களும் எப்படிப்பட்ட மாற்றம் நிகழப் போகிறது என்று பார்க்கலாங்க. சிம்ம ராசிக்கார நேயர்களே, பொதுவாகவே நீங்க அரசரை போலவே கோலோச்சும் ஆற்றல் மிக்க சூரியனை அதிபதியாக கொண்டவர்களாகத்தான் இருப்பீங்க. உங்களுக்கு ராசிநாதன் 9 மற்றும் 10ஆம் வீட்டில் இருப்பதால தொழிலுக்காக நீங்கள் எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் வெளியூர் பயணங்கள்ல அலைச்சலுக்கு பிறகு உங்களுக்கு காரியம் அனைத்தும் நிறைவேறும்.
வியாபாரத்தில் இருந்த இடையூறுகளை நீங்க வெற்றிகரமாக முறியடிக்கவும் செய்வீங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சி சில சிக்கல்களை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கலாம். நம்பி பணம் கொடுத்தவர்கள் நம்பிக்கை மோசம் செய்யக்கூடிய நிலை கூட உங்களுக்கு உருவாகும். செவ்வாய் 8ஆம் இடத்தில் இருப்பதால போட்டி பந்தயங்கள் உங்களுக்கு சாதகமாகவே அமைய போகுது. நீங்கள் வாங்கிய மனை இடத்திலிருந்த சிக்கல்கள் அனைத்தும் விலகிவிடும். பத்திரப்பதிவு செய்வீங்க. புதன் 9ஆம் இடத்தில் இருப்பதால வழக்கறிஞர்கள் வாத திறமையால் பெரும் புகழ் அடைவாங்க. மருத்துவர்கள் சாதனை படைப்பாங்க. குரு 10ஆம் இடத்தில் இருப்பதால கொட்டி கொடுத்தாலும் கும்பிட்டு அழைத்தாலும் தவறான மனிதர்கள் பேச்சை நீங்க கேட்கவே கூடாதுங்க. சுக்கிரன் 9ஆம் இடத்தில் இருப்பதால சந்தோஷத்துல இருந்த குடும்பத்துல சங்கடத்தை ஏற்படுத்த உறவுகள்ல சிலர் உற்சாகமாக உள்ளடி வேலை செய்வாங்க. எனவே நீங்க அவர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். சனி 7ஆம் இடத்தில் இருப்பதால மல்லுக்கட்ட நினைக்கும் எதிரிகளை புல்லுக்கட்டை போல தூக்கி வீச போறீங்க. மேலும் ராகு 8ஆம் இடத்தில் இருப்பதால குலதெய்வம் கோயிலுக்கு சென்று நீண்ட நாள் வேண்டுதலை நீங்க நிறைவேற்றவும் செய்வீங்க. கேது 2ஆம் வீட்டில் இருப்பதால அண்ணன் தம்பிகளுக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து அன்போடு இணைந்து உங்களுடன் வேலையும் செய்வாங்க. மேலும் சிம்ம ராசிக்கார நேயர்களுக்கு இந்த வாரத்துல பணவரவுக்கு எந்த ஒரு குறைவும் ஏற்படாது. தேவையற்ற செலவுகளும் உங்களுக்கு ஏற்படாதுங்க. திருமண வயதில் உள்ள பிள்ளை அல்லது பெண்ணுக்கு வரன் தேடும் முயற்சியில நீங்க இந்த வாரம் ஈடுபட்டீங்கன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல பலனை பெற்றுத்தரும். நல்ல வரன் அமைவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு உள்ளதுங்க. கணவன் மனைவிக்கிடையே சிறு அளவுல கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அந்த கருத்து வேறுபாடானது உடனே சரியாகிவிடும் நிலையும் இருக்குது. பிள்ளைகளின் மூலம் பணவரவுக்கும் பொருள் சேர்க்கைக்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அலுவலகத்துல இதுவரை இருந்த பணி நெருக்கடி இப்போது சற்று குறைந்துவிடும். அதனால மனதில் ஒரு விதமான உற்சாகமும் ஏற்படும். வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல பதிலும் வந்து சேரும். சிலருக்கு சலுகைகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகளும் உண்டாகுங்க. வியாபாரம் எதிர்பார்த்தபடியே நீங்கள் எதிர்பார்த்தபடியே நன்றாகவே நடக்கும். கடையை வேறு இடத்துக்கு மாற்ற நினைத்தால் அதற்கான முயற்சிகளில் கண்டிப்பாக நீங்கள் இந்த வாரம் ஈடுபடலாம். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி பலனை தந்தருளும். பங்குதாரர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சியான வாரம் என்றே சொல்லலாங்க. மற்றவர்களுடன் இணக்கமான சூழ்நிலை நிலவ போகுது. அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலையே உங்களுக்கு காணப்படும். உங்களுக்கான அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் மே 17. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் 2 மற்றும் 4. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சூரியன். பரிகாரமாக தினமும் காலையில வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி கீழ்காணும் பாடலை 3 முறை சொல்லி வந்தாலே உங்களுக்கு ஏற்படுகின்ற தடைகள் அனைத்தும் நீங்கிவிடும். அந்த பாடல் என்னவென்றால், திங்கள் தங்கிய சடை உடையானை தேவ தேவனை செழுங்கடல் வளரும் சங்கவெண்குலை காது உடையானை சாமவேதம் பெரிது உகப்பானை மங்கை நங்கை மலைமகள் கண்டு மருவி ஏத்தி வழிபட பெற்ற கங்கையாளனே கம்பன் எம்மானை காணக்கண் அடியேன் பெற்றவாறே என்ற பாடலை தினமும் பூஜை அறையில 3 முறை சொல்லி வாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் எதிர்கால தொழில் முன்னேற்றங்களை கருத்தில் கொண்டு விரிவாக்க திட்டங்கள் சிலவற்றில் நீங்கள் முதலீடுகள் செய்வது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரப்போகுது. அரசு ஊழியர்களுக்கு தலைமை பதவி அனைத்தும் கிடைக்கும். மேலும் பணிபுரியும் பெண்கள் வாகனங்களில் செல்லும் பொழுது நீங்கள் வேகத்தை குறைத்து கவனமுடன் செல்ல வேண்டுங்க. சிலருக்கு எதிர்பார்த்த அரசு உதவிகள் உங்களுக்கு தாமதமாகவே வந்து சேரும். உயர் அதிகாரிகள் ஆதரவால பணி உயர்வுக்கான பரிந்துரைகளும் உங்களுக்கு செய்யப்படலாம். மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் ஏற்பட போகுது. வாக்கு வன்மையால வருமானமானது உங்களுக்கு அதிகரிக்க போகுது. நல்ல வாகனங்கள் வாங்க முற்படுவீங்க. உத்தியோகம் மற்றும் தொழில அபிவிருத்தி ஏற்படுங்க. சுப காரியங்களுக்கு வீடே விழா கோலம் பூண போகுது. அடுத்து பூரம் நட்சத்திரம். பூரம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்துல புதிய தொழில் முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு அரசு உதவியுடன் வெற்றியை பெற்று தரப்போகுது. கல்வியில் தேர்ச்சி, தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனையும் ஏற்படும். சிலருக்கு உயர் ரக வாகனங்களும் கிடைக்கும். பிரபல மாணவர்களின் ஆறுதலும் அன்பும் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வாரத்தில் கிடைக்க போகுது. மனைவி மூலம் மட்டற்ற மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உங்களிடையே நிலவி வரும். விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் வாரமாக இந்த வாரம் அமையுதுங்க. விரும்பிய பொருட்களை எல்லாம் வாங்கி குவிக்க போறீங்க. புத்திர பாக்கியம் மற்றும் எதிர்பாராத பண வரவுகள் அதனால ஏற்பட போகுது. திடீரென ஏற்படும் பயணங்களால் ஆதாயமும் மகிழ்ச்சியும் ஏற்பட போகுதுங்க. அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்தபடி தலைமை பதவிகளும் உங்களை தேடி வரப்போகுது. உங்கள் சேவைகள் அனைவராலும் அங்கீகரிக்கப்படும். சினத்தை அடக்கினால் மட்டுமே சிரமங்கள் அனைத்தும் குறைந்துவிடும். அடுத்து உத்திரம் 1ஆம் பாதம். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்துல ஆன்மீகவாதிகளின் அருளுரை கேட்டு ஞானத்தன்மை பெற போறீங்க. சிலருக்கு ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். உயர் அதிகாரிகளை அனுசரித்து செல்வதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. எதையும் சாதிக்கும் திறன் அதிகரித்தே காணப்படும். திருமண பேச்சுக்கள் மேற்கொள்ளப்படும். பணிபுரியும் பெண்கள் பதவி உயர்வையும் நீங்க எதிர்பார்க்கலாம். வியாபாரத்துல இருந்து வந்த மந்த நிலை மாறி வேகம் பிறக்க போகுது. வியாபாரத்துல முதலீடுகள் அதிகரித்து லாபமும் உங்களுக்கு அதிகரித்து தான் காணப்படும். விவசாயிகள் நவீன முறையில கையாண்டு அதிக லாபமும் பெற போறாங்க. மகான்களின் தரிசனத்தால மனம் மகிழ்வதோடு மனதில் அமைதியும் நிலவுங்க. உத்தியோகத்துல எதிர்பார்த்த மாற்றங்கள் அனைத்தும் ஏற்பட போகுது. மேலும் தொழில் வாய்ப்புகளானது உங்களுக்கு இந்த வாரத்துல மிகவும் பிரகாசமாகவே இருக்குங்க.
மேலும் சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய உடல்நிலையை பரிசோதித்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் உடனடியாக நீங்கள் மருத்துவரை அணுகுவது நல்லதுங்க. இதுவரைக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு அடுத்து வரும் 15 நாட்களும் எப்படிப்பட்ட மாற்றம் நிகழப்போகிறது என்று பார்த்தோம். இந்த பதிவானது கண்டிப்பாக சிம்மராசிக்கார அன்பர்களுக்கு ஒரு நல்ல பதிவாக இருந்திருக்கும் நம்புறேன். இது போன்ற பயனுள்ள தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. மேலும் உங்களுக்கு முழுமுதற் கடவுளான விநாயக பெருமான ரொம்ப பிடிக்கும்னா கணபதியை போற்றி போற்றி என்ன மந்திரத்தை மறக்காம 3 முறை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.